வருக்கும் வணக்கம் இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என் பகுதி செயலர் திரு லட்சுமண் அவர்களோட ஜாது கட்சிகளாக கலந்துருக்கிறோம் இல்லம் தேடி உள்ளம் நாடி இந்த தலைக்குள் மக்கள் தேடி மக்கள் தலைவர் இந்த தலைக்குள் தமிழ்நாடு முழுவதும் இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணமாக திரு இந்த பொருளாளர் எல்கே சுதீஷ் அவர்களும் மண்டல செயலாளர் அனைவரும் நானும் தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு பிரச்சாரம் செஞ்சு வந்துட்டு இருக்கோம் அந்த கேப்பில் முன்னாடியே இது டேட் கேட்டனால இங்கே வந்து நான் கலந்துக்கினேன் ஏன்னா கேப்டன் எப்பயுமே சொல்வார் குடும்ப ஃபங்க்ஷனுக்கு வரையோ இல்லையோ ஆனால் கட்சிக்காரன் ஃபங்க்ஷன் வரணுன்ட்டு வாழ்க்கையை குடும்பத்துக்கு அர்ப்பணித்த லக்ஷ்மணி அவர்களுக்கு விசுவாசத்துக்காக எங்கள் கட்சியில் இன்றைக்கி வந்து எங்கள் ஃபங்க்ஷனில் கலந்துருந்தேன் வரும் வரும் வழியெல்லாம் வார வாரமாக வரவேற்பு பேனர்கள் கொடிகள் எனக்காக வைக்கும்போது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்குது மீண்டும் மதுரை எங்கள் சொந்த ஊருக்கு வந்தவுடனே கேப்டன் ரொம்ப மிஸ் பண்ணுற இந்த காலத்தில் கேப்டன் இல்லாத அந்த தருணத்தில் மதுரை பிறகு கொஞ்சம் மனவழி கொடுத்தாலும் அவர் தைரியம் எங்களுக்குள்ளே இருக்கிறதுனால எனக்கு சந்தோஷமாக ஒரு விஷயமாக நான் கண்டு நாங்கள் எங்கே சேரமோ அங்கே தான் வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும் அதை தான் நான் சொல்கிறேன் எங்கே நாங்கள் போகிறோமோ அங்கே தான் வாய்ப்பு நிறையா இருக்குது

அவங்க வந்து மாநாட்டில் அறிவிக்கிறேன்னு சொல்லுவாங்க அன்னைக்கே உங்களுடைய விளக்கத்தை அன்னைக்கு சொல்லுவாங்க விஜய் இப்போ வந்து திருச்சியில எப்படி பஞ்சார பயணத்தை ஆரம்பிக்கிறாரு ஆரம்பிச்சிருக்கா பாக்க முடியும் ஏன்னா மேடையில வந்து பேச்சின் அவரை அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு நட்பு இருக்கு இது வரைக்கும் சினிமாவில் சொல்ல விஜய் எனக்கு அரசியல் சொல்லி இருக்கிறாரு

அதே அந்த விஷயத்தை நான் எதிர்த்து சீமன் வந்து இன்னைக்கு யாருக்கு யார் என்னைக்கு ட்ரெண்டு பத்தியே பேச அவர் கட்சியை வளர்த்துருக்காரு அன்னைக்கு கட்சி ஒரு கேப்டன் ட்ரெண்டு நான் இந்த விஷயத்தை நான் உறக்க சொல்ல சீமரசன் எல்லா விஷயத்தையும் நான் உண்மை சொல்லுவேன் அன்னைக்கு வந்து கேப்டனை திட்டினா அவர் தெரியாதாங்க இன்னைக்கு அவர் வாங்கின நீ கேப்டன் திட்டுனால தான் வந்துச்சு இன்னைக்கு யாருக்கு இன்னைக்கு அவரை திட்டுவாங்க அதனால அவர் ட்ரெண்டுக்கு மேலே போறாங்க தவிர

விஜயகாந்த் ரசிகர்கள் அவ்வளவு முட்டாள்கள் இல்லை முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும் விஜயகாந்த் தொண்டர்கள் அவ்வளவு முட்டாள்கள் இல்ல முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும் ஏன்னா விஜயகாந்த் விஸ்வாசி விஜயகாந்த் ரசிகர்கள் என்னைக்குமே தேமுதிக பின்னாடி தான் நிற்பாங்க கேப்டன் பின்னாடி தான் நிற்பாங்க அதுக்காக விஜய் எங்க அப்படி இல்லை எங்க அம்மா சொல்லி விஜய் எங்க வீட்டு பிள்ளைங்க கோட்டு பட்டு விஜயா நான் போய் பார்த்தேன் கேப்டன் முதல் குரு பூஜை விஜயா நானே போய் சந்திச்சேன் விஜயா நல்ல நடிகர் எல்லாருக்குமே விஜயா பிடிக்கும் அதுக்காக எதிரியில் அப்படி இல்லை ஆனால் அவர் என்ன கணக்கில் போகிற எங்களுக்கு தெரியும் ஆனால் கேப்டனோட ரசிகர்களையும் தேமுதிக தொண்டர்களையும் தேமுதிக கூட தான் பக்கம் பதாம் பண்ணிப்பான் அவர் எந்த கட்சிக்கும் போவாங்க